நிகழவே நிகழாது என்று ஒரே அடியாக நம்மால் சொல்லிவிட முடியாது. காரணம், இதுவரையில் நடந்த தாக்குதல்கள் இராணுவத்தின் மீது, இராணுவ வீரர்கள் மீது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் தாக்குதலை நடத்தி உயிர் பலியை உருவாக்கி இருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது அப்பாவிகளை, அதாவது காஷ்மீருடைய இயற்கை அழகை ரசிக்க வேண்டும் என்பதற்காகவே பல்வேறு மாநிலங்களிலிருந்து சென்று சேர்ந்த அந்த மக்களை கொன்று குவிப்பது என்றால் எனக்கு ஒன்றும் புரியவில்லை. ஆனால் எப்படி இவர்களால் இப்படி அரக்கத்தனமாக ஒரு வன்மத்தோடு எளிய மக்களை, அப்பாவி மக்களை, எந்த பிரச்சனைகளிலும் தங்களை ஈடுபடுத்தி கொள்ளாதவர்களை கொன்று குவிக்கிறார்கள் என்பது இன்று வரையில் எனக்கு புரியவே இல்லை.